வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பிரவீன்குமார், பாரதி TNPSC academy. இப்போ பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்ச குரூப் 2Aக்கான தமிழ் பொது தமிழில் இருக்க answer key பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம். வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. நைன்தான். நைன்தானுக்கு வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா நஞ்சு நஞ்சன்லாம் வராது, நைந்து மேக்ஸிமம் வரும். ஓகேங்களா? செகண்ட் கொஷின் பாருங்கள். படி என்ற வேர்ச்சொல்லின் தன்மை ஒருமை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஒருமையில் கேட்டதுனால எதிர்காலம் அதுவும் கேட்டது. ஓகேங்களா? மற்ற எல்லாமே வந்து படிக்கிறேன்றலாம் முடிஞ்ச இறந்த காலத்தில் வரும், படிப்பேன் அப்படின்றது வருது. ஓகேங்களா? மூணாவது பாருங்கள், சரியான ஒரு எழுத்து ஒரு மொழி கேட்டிருக்காங்க. தேனா கடவுள், ஏனா அம்பு, நான்னா நாவுன்னு இருக்குது, ஒரு எழுத்து மொழி, மீன்றது வான். ஸோ இதுதான் கரெக்டு. நான்காவது பாருங்கள், பை என்பது இளமை, மே என்பது அன்பு, வை என்பது புல், தூ என்பது உன். ஸோ நான்காவதுக்கு ஆப்ஷன் டி. ஐந்தாவது பாருங்கள், குமரிகண்ட நோய்க்கு குமரிகுடி என்று சொல்லப்படுவது கற்றாழை சொல்லப்படுகிறது. ஆறாவது முத்துலட்சுமி, மூவலூர் ராமாமிர்தியார், பண்டித ரமாபாய், மலலா. ஸோ ஆறாவது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஏழாவது பாருங்கள், தமிழ் இலக்கியத்தில் ஆலவாய் என்ற பெயர் சூட்டப்படும் ஊர் பார்த்தீங்கன்னா பழைய புக்கில் இருக்குது, மதுரை. எட்டாவது பாருங்கள், ஆங்கில அரசால் வாய்ப்பூட்டுச் சட்டம் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்ற தடை விதிக்கப்பட்டது முத்துராமலிங்கருக்கு. ஒன்பதாவது சீரா புராணம் இவருடைய உதவியால் நிறைவேற்றது. ஓகேங்களா? அபுல் காசிமால் உதவியால் தான் நிறைவு பெற்றது. ஓகேங்களா? வள்ளல் சீதகாதி ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அவர் மறைந்ததுக்கு அப்புறம் அபுல் காசிம் ஹெல்ப் பண்ணார். அப்போது உமரப்புலவரும் மறைஞ்சிடுவார். ஸோ கடைசியாக பனு அகமது மரைக்காயர் அதை முடிச்சிருப்பார். ஓகேங்களா? அவர் சின்னச்சிரான்ற நூலும் எழுதியிருப்பார். இந்த வள்ளல் சீதக்காரிக்கு இன்னொரு பேர் தான் அப்துல் காதிர் மரைக்காயர். So option D. பத்தாவது பாருங்கள், இரண்டு இரண்டு அடிகள் கொண்டு தொடுக்கப்படும் செய்யுள் கன்னி என்பது எதுகை. 11வது, சில கொஷின்லாம் ரொம்ப டெப்த்தாக போய் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சில கொஷின்ஸ் ஆன்சர்லாம் எங்கன்னே தெரியல, அந்த அளவு இருக்குது. கொஷின் வந்து கேட்கலாம், இந்த அளவு கேட்கணுன்னு அவசியம் இல்லை. ஓகேங்களா? 111 பார்த்தீங்கன்னா ஏ, ஆப்ஷன் ஏ. ஒரு கொஷின் ஈஸியாக இருக்குது, ஒரு கொஷின் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கீர்த்தனை என்பது பார்த்தீங்கன்னா பக்தி இலக்கியம் தான். ஓகேங்களா? சிற்றிலக்கியம் சொல்கிறாங்க, பட் மேக்ஸிமம் பக்தி இலக்கியம் தான் வரும். 112 பாருங்கள், சார் 113. இது கரெக்டாக ஆன்சர் தெரில, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். 114 வெண்மை பார்த்தீங்கன்னா சி பண்பாகு பெயர், வண்ண பண்பாகு பெயர். 115க்கும் தெரியல ஒரு சாரி 115க்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வஞ்சி விருத்தம் என்பது சிந்தடி 3 அடி கொண்டு நான்காய் ஒரு பொருளாய் மேல் ஒரு செய்யுள் மட்டும் வருவதுதான். ஓகேங்களா? தெரியலன்னு சொல்கிறது மட்டும்தான் டவுட்டாக இருக்கும், மற்றபடி எல்லாமே கரெக்ட் ஆன்சர் தான். 116 பாருங்கள், ஏ. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். இயல் என்பது பார்த்தீங்கன்னா உயிர் ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, உயிர் முதல் மெய் ஈறு, இல்லு பார்த்தீங்கன்னா மெய், கடைசியாக முடிகிற எழுத்து வந்து மெய் எழுத்து. ஸோ 116க்கு ஏ. 117 பாருங்கள், தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் தேவநேய பாவாணர். ஓகேங்களா? 118 உவேசா அவர்கள் தனது வாழ்க்கை வரலாற்றை பழைய புக்கில் இருக்குது, தொடராக எழுதியது ஆனந்த விகடனில். 119 பாருங்கள், தமது தமிழ் கட்டுரையின் வழியாக தமிழை உயர்தனி செம்மொழி என்று பெருமைப்படுத்தியவர் பரிதிமாற் கலைஞர். 1901ஆம் நூற்றாண்டில் எழுதியிருப்பார். ஓகேங்களா? உயர்தனி செம்மொழின்னு சொல்லிட்டு ஆங்கில கட்டுரை எழுதியவர் யார் பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். 1966ஆம் ஆண்டு எழுதியிருப்பார். பழைய புக்கு டேட்டா அது. ஓகேங்களா? 120வது புறப்பொருள் திணையின் பெயரை கொண்டது முதுமொழி காஞ்சின்னு நினைக்கிறேன் இது. ஓகேங்களா? 121 பாருங்கள், வெண்குடை பண்புத்தொகை, வெண்மை கூட்டல் குடை. ஓகேங்களா? திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். 123 பாருங்க, சிருங்கி பேரம் நகரில் வாழும் தலைவர் குகன். 124 அனகன் என்று யாரை சொல்கிறாங்கன்னா ராமனை தான் சொல்கிறாங்க. அனகன் அமலன் எல்லாமே ராமன் தான் குறிக்கப்படுகிறது. 125 நிழல் போல தொடர்ந்தவன் இது. அதுக்கு வந்து நிழலுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா வடிவங்களாம். இதுவும் கரெக்ட் ஆன்சர் தான், வடிவம் தான் கரெக்ட் ஆன்சர். 126 பாருங்கள், எடுப்பார் கைப்பிள்ளை. யார் எதை சொன்னாலும் கேட்டுகிட்டே தலையாட்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நம்ம எடுப்பார் கைப்பிள்ளைன்னு சொல்லிட்டு சொல்லும் அதுதான். ஓகேங்களா? 127 அப்துல் நேற்று வருவித்தான். ஓகேங்களா? 127க்கு பார்த்தீங்கன்னா அது பிறவினை. 128 ரெனசன்ஸ் என்பது மறுமலர்ச்சி, ரிவல்யூஷன் என்பது மீட்டுருவாக்கம். 129 பாருங்கள், கல்லில் நார் உரித்தல் வந்து முடியாத செயல். ஸோ அதுதான் தவறு, மற்ற எல்லாமே கரெக்டாக இருக்குது. 130 பாருங்கள், சந்தி பிழையற்றது. ஓகேங்களா? டி ஆப்ஷன் டி வருது, இதுதான் கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? 131 ஆப்ஷன் ஏ முரணி உடன்பாடு வரல. பட் இங்கே பார்த்தீங்கன்னா முரணின்றது நெட்டில் கூட வரமாட்டேங்குது. எங்கே தான் எடுக்கிறாங்க மக்கள், பசங்க எழுதணும்னு புக்கிலேருந்து எடுக்கிறாங்க. ரொம்ப டெப்த்தாக போய் எடுக்கும்போது கண்டிப்பாக அது வந்து ஏன்னா பார்த்தீங்கன்னா பன்னகம் என்பது பாம்பு கரெக்டு, கெந்தம் என்பது பற்கள், நகம் என்பது நகம்னா பாரம்னு சொல்லிட்டு இருக்கும், இதுக்கு மலைன்றது அது கூட பரவாயில்ல. ஆனால் முரணின்றது உடன்பாடுன்றது தெரியல, மேக்ஸிமம் அதுதான் தவறாக இருக்கும்.
132 தெம்மாங்கு பிரித்து எழுதும் போது தேன் குட்டல் மாங்கா வருகிறது. 133 பாருங்க, எள்ளில் தைலம் போல் எங்கும் நிறைபொருளை உள்ளில் துதித்தே உணர்வடைந்து போற்றே. ஓகேங்களா? பழைய புக்கில் டெலீட் பண்ண ஒரு லெசன் தான் சித்தர்கள். அப்படி சித்தர்கள் வந்து கொஷின் எடுக்கணும் எவ்வளோ கொஷின் எடுக்கலாம். இது அதுக்கும் உள்ள டெப்த்தாக போய் கேட்டிருக்காங்க. இது வந்து இடைக்காட்டு சித்தர். ஓகேங்களா? குதும்பை சித்தர், பாம்பாட்டி சித்தர் இவங்க பாடின பாட்டெல்லாம் இருக்குது. சிவவாக்கியா இருக்குது, திருமூலர் இருக்குது. ஓகேங்களா? ஆதிகபிலத்தின் சொன்ன ஆகமத்தின்படியே சாதி வகை இல்லாமல் சஞ்சரிப்பது எக்காலம். ஓகேங்களா? சிவவாக்கியரோட வரிகள். 134 திருப்பல்லாண்டு என்பது பெரியாழ்வார். 135 பாருங்க, தர்மசேனர், அப்பர், வாகீசர் என பெயர்களை கொண்ட அடியார் சைவடியார் திருநாவுக்கரசர். தமிழ் 3000 சில கொஷின் ஈஸி, பட் சில கொஷின் கஷ்டம்தான். 136 தமிழ் 3000 என்று அழைக்கப்படுவது திருமூலரால் இயற்றப்பட்டது. ஓகேங்களா? Option D. இங்கே பாருங்கள், இது புக்லேயே இருக்குது. பொங்கல் புதுநாள் கொண்டு, இது வந்து பேரறிஞர் அண்ணாக்குரியது. அவங்களுக்கு வேணும்னா அண்ணா பெரியார் எட்டுன்னு வந்துக்கிறாங்க கொஷினில், இல்லைன்னா எட்டுன்னு விட்டுறாங்க. அண்ணா பற்றி 2 கொஷின் கேட்டிருக்காங்க. சென்றியூர் இளமுறைப்பூ வடிவங்கள் வந்து தமிழில் கொண்டு வந்தவர் வந்து கவிஞர் ஈரோடு தமிழன்பன், விடிவெள்ளி என்று அழைக்கப்படுவார். பாவலர் மணி என அழைக்கப்படுவர் யார் பார்த்தீங்கன்னா கவிஞர் வாணிதாசன். 140 பாருங்கள், அகரவரிசைப்படி ஆப்ஷன் பி. இங்கே பாருங்கள், கோ அது காரைசை தான், காவரிசை. அப்புறம் நா பா பா பூ ஆகுது. So option B. 141 கண்டறிக வினையச்சம் கேட்குறாங்க. ஓடி என்பது வினையச்சம், ஆப்ஷன் டி. வினை முற்று கேட்குறாங்க. 42க்கு பார்த்தீங்கன்னா வானா வரும், வந்தனன் வருங்களா? வானா வந்தான் தான் வரும். 43 பாருங்கள், வழக்கறிஞராக பணியாற்றியவர் பார்த்தீங்கன்னா நா பிச்சமூர்த்தி. வழக்கறிஞராகவும் பணியாற்றியிருப்பார், கோயில் நிர்வாகத்திலும் பணியாற்றியிருப்பார். 144 பாருங்கள், காந்திய கவிஞர், நாமக்கல் கவிஞர். ஸோ அதை வச்சு பார்க்கும்போது 144க்கு ஆப்ஷன் ஏ. 45க்கு பாருங்கள், தமிழ் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கலாம், எதுக்கு தமிழை தூக்கி பின்னாடி கொடுத்தாங்கன்னு தெரில. இதில் இல்லாமல் சீர்திருத்தம் பண்ணுவாங்க. 45 பார்த்தீங்கன்னா பிசிரந்தியர் அந்த நாடகத்துக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியவர் பாவேந்தர் பாரதிதாசன் 1969ஆம் ஆண்டு கொடுத்துருக்காங்க. உணவு, உடை, அடிப்படை தேவைகளுக்கு அடுத்தது செய்தனம் பார்த்தீங்களா, அண்ணா பற்றி மூணாவது கொஸ்டின். ஸோ இதுவும் அண்ணா தான். 147 பாருங்கள், யாழின் வகைகள் மொத்தம் 7 வகைகள். 148 ஒரு கன்ஃபியூஷன் பாருங்கள், குடிமக்கள் காப்பியம். கன்ஃபியூஷனில் டக்குன்னு மணிமேகலை யோசிச்சிருப்பாங்க, குடிமக்கள் காப்பியம் சிலப்பதிகாரம் தான். ஓகேங்களா? சொற்சுவையும் பொருட்சியும் நிறைந்த காப்பியம்னா மணிமேகலை வருது, புக்கில் அப்படியே கொடுத்துருக்காங்க. 149 பேரொழுந்தொடுத்த ஆரோயில் நெடுங்குடி வாரால் என்பன போல் மறித்து கை காட்ட தற்குறிப்பேற்றணி. 150 உமறுப்புலவர் எழுதிய வேறு நூல் முதுமொழி மாலை. மற்ற எல்லாமே வேறு வேறு.
பெருமாள் திருமொழி பாடியவர் குலசேகர ஆழ்வார். கேட்டால் இந்தளவு பேசிக்காக கேட்டுறானுங்க, இல்லைன்னா எங்கேயுமே கண்டே பிடிக்கக்கூடாது. எக்ஸாம் சென்டரில் வந்து 3 மணி நேரத்தை வந்தால் அவங்களை எப்படியாவது அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. மாணாக்கர்களே உங்களுக்கு சீருடை இல்லையா என என்ன வகைனா ஐய வினா. ஓகேங்களா? இந்த 153 ஒரு டவுட்டு தான். பிஆர்டி உங்களுக்கு கரெக்டாக எது கன்ஃபியூஷன் ஆகிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். 154 பின்வரும் சொல்லின் உணர்த்தினன், இதுவும் கிடைக்கல. ஓகேங்களா? ஒரு 5 கொஷின்ஸ் கிட்ட தான் வந்து ஆன்சர் சரியாக கிடைக்கல, மற்ற எல்லாமே கரெக்ட் தான். 155 முல்லைப்பாட்டு என்பது நெஞ்சாற்றுப்படை, பட்டினப்பாலை தான் வஞ்சி நெடும் பாட்டு. ஸோ 155க்கு பி. 156க்கு தமிழ் தூதர் தனிநாயகம் அடிகள். ஸோ 156க்கு ஏ. பாலரவாயன் என்பது திருஞான சம்பந்தர் சொல்கிறாங்க. சமயக்கோடை வரும், அதுவும் வந்து திருஞான சம்பந்தர் தான். பன்மொழி புலவர் கா அப்பாதுரை, சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை. சேதுப்பிள்ளை ராபின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க, அந்த அளவுக்கு கன்ஃபியூஷன் பண்ணமா. ஐம்பெருங்காப்பியம் என்னும் சுற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் மயிலைநாதர். ஆனந்தரங்கர் சிலபஸ்லேயே இல்லைன்னு மட்டும் சொல்லிப்பானுங்க. ஆனால் இந்த கொஷின் ஆனந்தரங்கர் நாட்குறிப்பில் இருக்குது. தமிழ்தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன என்று சொன்னவர் ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு உவேசா. ஓகேங்களா? ஜெயகாந்தன் இயற்றாத சிறுகதை பார்த்தீங்கன்னா அறம்ன்றது அவருடைய தொகுப்புலையில் குருபீடம், யுகசங்கந்தி, புதிய வார்ப்புகள் இருக்குது. ஆண்மையின் கூர்மை. ஓகேங்களா? கூர்மைன்னு பார்க்கும்போது நம்ம ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறது நம்ம அதை கூர்மைன்னு சொல்கிறாங்க. ஆண்மையின் கூர்மைன்றது நம்ம பகைவருக்கு ஹெல்ப் பண்ண மாட்டோம், பகைவர் கஷ்டப்படும் போது ஹெல்ப் பண்ணுறது தான், அதை தான் திருவள்ளுவர் ஆண்மையின் கூர்மைன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. So option B. ஒழுகல் என்பது தொழிற்பெயர் 61க்கு. 62க்கு பார்க்கலாம். 62 திருக்குறளோட ஃபர்ஸ்ட் லைன் கொடுத்துருந்தாங்க. தம்மியர் பெரியார் தமரா ஒழுகல் வன்மையுள் எல்லாம் தலை. Option A. 63 பாருங்க. காரிகை கற்று கவி பாடுவதிலும் பேரிகை கொட்டி பிழைப்பது மேல் கவிதை எழுதுவது அரிதுன்னு இதெல்லாம் புரியுது. ஓகேங்களா? 164 பாருங்க. ஆக பேரில் எவ்வளோ இருக்குது, அதான் யோசிச்சுருப்பாங்க கண்டிப்பாக. ஒரு டீம் அமைச்சு யோசிச்சு எடுக்கிறாங்கன்றாங்க பார்த்தீங்களா, ரூம் வச்சு எந்த அளவு எப்படி கொஷின் வந்து கேட்கலன்னு. அதுக்கு தான் ஆக பேரில் பாருங்கள் எவ்வளோ இருக்குது ஆக பேர். கொஷின் எடுக்கிறது வந்து மற்றவங்களுக்கு வந்து புரியணும், மற்றவங்களுக்கு வந்து ஒரு பயநோக்கில் இருக்கணும். 5இல் வளையாத 50இல் எதுவுமே இல்லை. இது வந்து ஆப்ஷன் சின்னு நினைக்கிறேன்.
ஓகேங்களா? 165 பன்னரும் கோங்கின், இது வந்து எதுவாக கேட்டிருக்காங்க? 1 3 பொழிப்பு. ஓகேங்களா? 66க்கு பாருங்கள். மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்ற தலைப்பில் உலக தமிழ் மாநாட்டில் சொன்னவர் தேவநேய பாவாணர். ஓகேங்களா? 67 இதுக்கும் ஆப்ஷன் கிடைக்கல. பட் சோழ நாட்டை ஊட்டி வளர்ப்பது காவிரியாறு. ஸோ ஊரும் பேரும்ல ராபி சேதுப்பிள்ளை சொல்லியிருப்பார்னு ஒரு அசம்ஷன். 168 கொஷின் இருக்குது பாருங்களேன். அதான் நம்ம கொஞ்சம் இது வந்து கொஷின், இதெல்லாம் கொஷின் நல்ல நீட்டான கொஷின். சில கொஷின் தான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள். சங்க இலக்கியத்தின் மொத்த அடிகள் 26,350, கரெக்டு தான். உலக இலக்கியங்களில் முதன்மை பெற்றுள்ள சங்க இலக்கியங்கள், கரெக்ட் தான். விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் உலகின் வேறு எம்மொழியிலும் இல்லை இல்லைன்னு சொல்கிறது இங்கே உள்ளனன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு வரும். நம்ம வந்து வேகத்தில் படிக்கும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல தப்பு பண்ணிவிடுவோம். ஸோ ஆப்ஷன் ஏ, வேறு எம்மொழியிலும் கிடையாது, வேறு எம்மொழியிலும் உள்ளன்னு சொல்லி வேறு எம்மொழியிலும் இல்லை. இதுக்கு பாருங்கள், மேடை பேச்சு எத்தனை நடைகள்னா மேடை பேச்சு 5 வகைகளாம், இன்டர்நெட்டில் இருக்குது. 170 பாருங்கள். தமிழ் சிறுகதையில் மணிக்கொடி காலம் எந்த தலைமுறை சார்ந்தது? இரண்டாம் தலைமுறை. இப்போ இது எந்த தலைமுறைலாம் கேட்கணும். மணிக்கொடியில் வந்து எவ்வளோ எழுத்தாளர்கள், எவ்வளோ கட்டுரைகள் வந்து தர்மசிவராமும், அதாவது காற்றில் தீராத பக்கங்களை தன் ஒரு பறவை வந்து அதோட இறகுல தன்னுடைய வாழ்க்கையை காற்றில் எழுதின்னு வருதுன்னு அந்த வரிகள் பார்க்கும்போதே அழகாக இருக்கும். ஒன்று கேட்டால் அந்த மாதிரி வரியெல்லாம் கேட்கறது இல்லை, இந்த மாதிரி வரியை கேட்கறது. இல்லைன்னா வந்து கண்ணன் பாட்டு எழுதிந்தார், குயில் பாட்டு எழுதிந்தார், அந்த அளவு தான் இவங்க விட்டா கீழே இல்லைன்னா மேலே. மணிக்கொடி காலம் இரண்டாம் தலைமுறைன்னு வருது. கரகாட்டத்தின் துணையாட்டம்னா மயிலாட்டம். கரகாட்டம் கும்பாட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. கரகாட்டம் வந்து குடக்கூத்து என்ற அடிப்படை கலையிலிருந்து வந்தது. அந்த குடக்கூத்தை மாதவி, ஓகேங்களா, மாதவி 11 கலைகள் சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய 11 ஆடல்களில் அந்த குடக்கூத்து என்ற கலையும் உள்ளது. ஓகேங்களா? அவங்க ஆடல் ஆடிய வயது பார்த்திங்கன்னா 12 வயசில். ஸோ குடக்கூத்தோட அடிப்படையில் தான் கரகாட்டம் வந்தது. 172 பாருங்கள். மாறி என்பது மழை, மாறி மாறி பேசுகிறன்றது வேறு. 173 சி. ஓகேங்களா? அலை என்பது புற்று. ஸோ அப்படியே வந்தது. இப்போ பாருங்களேன், ஈஸியாக இருக்கிறது எல்லாமே ஜஸ்ட்டு நீங்கள் ஒன்று கண்டுபிடிச்சாவே போதும் வந்தது. பட் நீங்கள் ஜிகேலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதுவாக கேட்டிருக்காங்க. 74 டெலிகேட். டெலிகேட்னா பேராளருங்களாம். இரற்ற மொழிதல் அணியின் வேறு பெயர் ஸ்லேடை அணி. மனோன்மணியின் 5 அங்கங்கள் 20 களங்களை கொண்ட சிவகாமி சரிதின் உட்பிரிவு அதோடைய. ஓகேங்களா? 176 அதே மனோன்மணியத்தில் தான் ரகசிய வழி தழுவி எழுதப்பட்டது. அதாவது சிலபஸ் படி கேட்கணும் இல்லை, தோன்றதை கேட்குறானு. மனோன்மணியத்தில் பார்த்தீங்கன்னா 1891ஆம் ஆண்டு தான் அது அரங்கேற்றப்பட்டது. 178 பாருங்க. உலகம் நிலையற்றது என்ன பாடிய சித்தர் குதம்பை சித்தர். ஒரே ஒரு லைனை கொடுத்துட்டானுங்க.
179 தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். 180 கனை கொடிது யாழ் கேட்டு யாழ்கோடு செவ்விது ஆங்கே அன்ன வினைபடு கொள். ஸோ இது செக் பண்ணிக்கோங்க. 189 ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? அகரவரிசைப்படி அகரவரிசையெல்லாம் க்ளீனாக படிச்சுங்க. இந்த திராவிடம் என்ற சொல்லி லாஸ்ட் குரூப் 4லேயும் கேட்டாங்க. தமிழுக்காக வேறு யாருமே வந்து சொல்லலான்னு தெரில. குமரன் லெப்டர் பிடிச்சிக்கிறாங்க. எப்படியோ ஜியு போப் வீரமாமுனிவர் பற்றி கேட்கல, அவங்கள பற்றி கூட கேட்கலாம். வீரமாமுனிவர்லாம் தமிழ் எழுத்துக்காக அவ்வளோ சீர்திருத்தம் பண்ணியிருக்காங்க. நாயக்கர்கள் கால சிற்பக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக ராமேஸ்வரம் கோயில் சொல்லப்படுகிறது. தேவன தும்பி என்பது தேவராட்டம். தேவராட்டம் என்பது 8 to 13 பேர் கொண்டு ஆடப்படுகிறது. புனலடை மூழ்கிய பொழிலடை உலகி. ஓகேங்களா? இதுவும் அறிஞர் அண்ணாவுடைய வரிகளாம். 186 பாருங்கள். கும்பகர்ணன் ஸ்கூல் புக்கில் அப்படியே மேலே கொடுத்த லைன், உலக்கையில் மாறி மாறி இடிக்குமா, அந்த லைன் அப்படியே இருக்குது. 187 படிமம் கேட்டிருக்காங்க. 2-3 படிமம் கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மெய் படிமமா. யானை தன் வாய் நிறை கொண்ட வழி தேம்பு தடக்கை குன்று புக பாம்பின் தோன்றும். ஸோ இது அகநானூறு மெய் படிமம். கலித்தொகை முல்லைத்திணை பார்த்தீங்கன்னா சோழ நல்லுருத்தனார் பாடியிருப்பார். சிதவல். ஓகேங்களா? சிதவல் என்பது தலைப்பாகையாம். அழகிய குளிர்ந்த கடம்பவனத்தை விட்டு இறைவன் நீங்கினான். இது மேக்சிமம் செய்வினையா இருக்கவா இருக்கலாம். ஓகேங்களா? 191 நான் திடலில் ஓடினேன். ஓகேங்களா? அது தன்வினை. குமரன் மழையில் நனையாமல் இல்லை. ஸோ இது பொருள் மாறா எதிர்மறை தொடர். 193 பாருங்க. அறை என்பது வினையாளனின் பெயர் கேட்கும்போது அறைந்தவர் தான். 194 தவறான இணை எதிர்ச்சொல் கேட்குறாங்க. இரவு பகல் தன்மை எல்லாம் கரெக்ட் தான். அகலாது தான் தவறு. ஓகேங்களா? ரெண்டுமே ஒரே சொல் தான் தருது. அஞ்சலேது என்பது அம்குட்டல் சில்குட்டல் ஓதி என்று தெரிகிறது. ஓகேங்களா? சரியாக பிரித்தல். இதுக்கு பாருங்க, ஊன் பொதிய விழா என்பது ஆப்ஷன் டி. ஓகேங்களா? ஊன் பொதி அவிழான்றுதான் கரெக்டான பிரித்தல். திருவிக்கா எழுதாத நூல் பாருங்க. சைவ திரு அவருடைய தான். நாயன்மார் வரலாறு, தமிழ்ச்சோலை, மனுமுறை கண்ட வாசகம் என்பது ராமலிங்க அடிகளார் அவருடைய நூல். விளக்குகள் பல தந்த ஒளி 6ஆம் புக்கில் இருக்குது, லிலியன் வாட்சன். ஓகேங்களா? உலகளாவிய தமிழர்கள் என்ற சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா புயலில் ஒரு தோணி.
200வது கேள்வி பாருங்கள். தமிழ் நாடகக்கலையின் பெர்னட்ஷா என அறிஞர் அண்ணா யாரால் பாராட்ட பெற்றார்னா கல்கி. ஓகேங்களா? 200 கொஷினுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் போட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கொஷின் எப்படி இருந்துச்சுன்னா அதுவும் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா படிச்சிருப்பீங்க கண்டிப்பாக. குரூப் 4 குரூப் 2 கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. கொஷின் எப்படி ஸ்டாண்டர்டாக இருந்துச்சா, ஓகேவா இருந்துச்சா, உங்கள் மார்க் அப்லோட் பண்ணுங்கள். நன்றி. Bharathi TNPSC academy. வணக்கம்.